இந்த வீடியோவில் நம்ம ட்ராப் டவுன் லிஸ்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பாருங்கள், இந்த பார்க்குற டீட்டெயிலில் பாருங்கள், ஃப்ரூட்ஸ் ஐட்டம்னு நிறைய ஐட்டம் இருக்குங்களா. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஃப்ரூட்ஸ் தான் இருக்குது. அதை கூட நான் உங்களுக்கு கிளியராக வச்சுருக்கேன். ஸோ 8 ஃப்ரூட்ஸோட குவான்டிட்டி அப்படின்னு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ரிப்போர்ட்டு ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்க அப்ப பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ட்ராப் டவுன் லிஸ்ட்டு ஒவ்வொன்றா டைப் பண்ணாமல் ஈஸியாக உங்களோட முதலாளியோடைய ஜஸ்ட்டு செலெக்ஷன் பண்ணாலே அவங்க அதோட குவான்டிட்டிலாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம பண்ணணும். அப்போ ட்ராப் டவுன் லிஸ்ட்டை எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம உங்களுக்கு எந்த இடத்துல ட்ராப் டவுன் லிஸ்ட் வேணுமோ அந்த இடத்த செலெக்ஷன் பண்ணிங்க. செலெக்ஷன் பண்ணிட்டு நீங்கள் வந்து டேட்டா டேப் போய்க்குங்க. டேட்டா டேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, Data Validation, இதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு Data Validation இந்த மாதிரி வரும். இதில் செட்டிங்ஸ் போய்க்குங்க. செட்டிங்ஸ் போன உடனே இதில் பாருங்கள், இதை எனி வேல்யூன்னு இருக்குல்ல, இதை ப்ரெஸ் பண்ணி இதில் லிஸ்ட்டுன்னு கொடுத்துக்குங்க. லிஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு இங்கே சோர்ஸ்ன்னு இருக்கு பாருங்க. நம்ம சோர்ஸாக பார்த்து தான் நம்ம வந்து செலெக்ஷன் பண்ண போகிறோம். எப்படியும் இந்த ஃப்ரூட்ஸ் ஐட்டம் இருக்குல்ல, இதை வந்து இங்கே கொண்டாட போகிறோம். இந்த உங்களுக்குள்ளே ஏரோ மாதிரி இருக்குல்ல, இதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணோடனே ஜஸ்ட்டு நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கிற அந்த ஃப்ரூட்ஸ் ஐட்டம்லாம் செலெக்ஷன் பண்ணிட்டு இப்போ என்டர் கொடுத்தீங்கன்னா, உங்களோட கீபோர்ட்லேருந்து என்டர் கொடுத்தீங்கன்னா பாருங்க, அந்த டீட்டெயில் செல்லு செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்துருக்குங்களா, இது எதுலேருந்து L3லேருந்து L20ன்னு. இப்போ ஓகே கொடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியுங்களா, ஒரு சின்ன இந்த இடத்துல ஏரோ மாதிரி தெரியுங்களா? இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணினாவே உங்களுக்கு பாருங்கள், நான் சொன்ன ஃப்ரூட்ஸ்லாம் வந்துருக்குங்களா. இப்போ இதில் பெரிய லிஸ்ட்டை நம்ம செலெக்ஷன் பண்ணோம். ஆனால் அதில் இருக்கிற ஃப்ரூட்டு 8 ஃப்ரூட்டு தான். நீங்கள் கீழே நீங்கள் பார்க்குற லிஸ்ட்டில் தெரியும். இப்போ ஆப்பிள்னு செலெக்ஷன் பண்ணால் ஆப்பிளோட உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட் வருதுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து ப்ரெசன்டேஜ் வந்து அழகாக பண்ண முடியும். அடுத்ததும் பாருங்கள், ஆரஞ்சு, எதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு அக்யூரேட்டாக வரும். அதுக்கு நான் இங்கே டோட்டல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இங்கே வந்துட்டு சம் if ஃபார்முலாவை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்கள், சம் if formula பண்ணிருக்கேன். இந்த ஃபார்முலாவும் தெரிஞ்சுக்கணும்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிற வீடியோவில் இதுக்கான லிங்கை கொடுக்குறேங்க. அது மூலமாக நீங்கள் சம் if ஃபார்முலாவை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்குங்க. I hope உங்களுக்கு இந்த ட்ரிக்ஸ் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கூடுதல் வீடியோக்கு என்னோட யூடியூப் பக்கத்துங்க. என்னோட யூடியூப் பக்கத்துக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற ஹோம் பேஜில் பயோவில் அதுக்கான லிங்கை கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.